தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஊழல் மயமான கம்யூனிஸ்ட் கட்சி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்த கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி என்றாலே ஒரு நல்ல பெயர் இருந்தது. பொது உடைமை கட்சி, தொழிலாளர்களுக்காக வேண்டி போராடுபவர்கள் என்ற ஒரு நல்ல பெயர் இருந்தது. ஆனால் கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாகவே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஊழல் மயமாகிவிட்டது என்றுதான் சொல்லலாம். என்றைக்கு இவர்கள் திமுகட்ட வந்து வாங்கி குடிக்க ஆரம்பித்தாங்களோ அன்றைக்கே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட பேர் கெட்டு போச்சு. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட ஊழல் மயமாகுது. ஊழல் தான் ஊழல் தான் அங்கே. இவங்க ஃபஸ்ட்டு தொழிற்சங்கம் வந்து கட்டுறாங்க. தொழிற்சங்கம் தான் இவங்களுடைய கட்சியோட அடிப்படையே. அங்கே போய் என்ன பண்ணுறது, நல்லா ஒரு நல்லா இயங்கிக்கிட்டு இருக்க தொழிற்சங்கத்தில் தொழிற்சாலையில் போய் தொழிற்சங்கத்தை கட்டமைக்கிறாங்க. தொழிலாளர்களுக்கு ஆதரவாக பேசுகிறாங்க. தொழிலாளர்கள்ட்ட வந்து பணம் வசூல் பண்ணி நல்லா சாப்பிட்றாங்க. இந்த கட்சியை தொழிற்சங்கத்தை அங்கே நிறுவி கொடியேற்றி மாநாடு எல்லாம் நடத்துவாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை அந்த தொழிற்சங்கத்துக்கும் தொழிலாளர்களுக்கும் அந்த தொழில் அதிபர்களுக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா இவங்க போய் தொழிலதிபர்களுக்கு எதிராக போராட்டம் நடத்துகிற மாதிரி போவாங்க. போயிட்டு என்ன பண்ணுவாங்க, கொல்லைப்புற வாசல் வழியாக போய் அந்த தொழிற்சாலை நடத்துகிற அந்த தொழிலதிபர்கிட்ட போய் பெட்டி வாங்கிட்டு வந்துடுவாங்க, சூட்கேஸ் வாங்கிட்டு வந்துடுவாங்க, பணத்தை வாங்கிட்டு வந்துடுவாங்க. இதுதான் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரவங்களுடைய வேலை. நான் பணிபுரிந்த அந்த பன்னாட்டு தொழிற்சாலையிலேயே இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சிஐடியு இந்த வேலை தான் பார்த்துச்சு. சிஐடியு ஒன்றுமே இல்லை, தொழிலாளர்களுக்காக ஆதரவாக பேசிக்கிட்டு இருந்தாங்க சிஐடி நிர்வாகிகள். இந்த தொழிற்சாலையுடைய மேனேஜர் வீட்டில் போய் டிஃபன் தான் சாப்பிட்டாப்புல. சாப்பிட்ட உடனே அப்படியே மாறி போயிட்டாங்க. எப்பா தொழில தொழிற்சாலையில் நல்லா தானேப்பா பண்ணுறாங்க, நீங்கள் ஏன்பா தேவையில்லாமல் போராடுறீங்க அப்படின்னு சொல்லி டபார்னு பின் வாங்கிட்டாங்க, காலவாரி விட்டாங்க. கடைசியில் சிஐடி தொழிற்சங்கத்தையே கலைச்சி விட்டாச்சு. இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரவங்க தொழிற்சங்கம் நடத்திட்டு கடைசியில் தொழிலதிபர்கள்ட்ட போய் பின்வாசல் வழியை போய் பெட்டி வாங்கிட்டு போயிடுவாங்க. இதுதான் அவங்க வேலை. இன்றைக்கி திமுகட்ட முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. திமுகவில் இருக்க ஒவ்வொரு அமைச்சரும் மாதந்தோறும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு லட்சக்கணக்கில் பணம் கொடுக்குறாங்க. கட்சி நடத்தணும் அப்படிங்கிறக்காண்டி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஒவ்வொரு அமைச்சர்கள்ட்டையும் பணம் வசூல் பண்ணுறாங்க. அடுத்ததாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தமிழ்நாட்டில் இருக்க ஒப்பந்ததாரர்கள் இருக்காங்கல்ல, பொதுப்பணித்துறை ஒப்பந்ததாரர்கள், இந்த ரோடு போடுறவங்க, பில்டிங் கட்டுறவங்க, இந்த கான்ட்ராக்டர்ஸ்ட்டை பூரா போய் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாதம் மாதம் கட்டிங் வாங்குது, கமிஷன் வாங்குது. அதுதான் உண்மை. அடுத்ததாக வந்து இந்த டிஎன்பிஎஸ்சி வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, அதில் வந்து தொண்ணூறு சதவீதம் ஒரு எண்பது சதவீதம் வந்து நேர்மையாக போடுவாங்க. ஒரு இருபது சதவீத வேலைகள் வந்து அதில் வந்து கரப்ஷன் தான் இருக்கும். இருபது சதவீத வேலைகள் வந்து கரப்ஷன். இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்ன பண்ணுறது, இப்போ டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாம் நடக்குதுன்னா ஒரு பத்து பேர்த்தில் பணம் வசூல் பண்ணி அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் வசூல் பண்ணி அங்கே போய் முதலமைச்சர்கிட்ட போய் பேசி இந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாமில் வந்து மூவாயிரம் போஸ்ட் கால்ஃபார் பண்ணியிருக்கீங்க, பத்து போஸ்ட் வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கொடுங்க அப்படின்றாப்புல. உடனே முதலமைச்சர் ஓகேன்றுவார். இப்போ அந்த பத்து போஸ்ட்டுக்கு வந்து இவங்க வந்து காசு வாங்கிட்டு போஸ்டிங் வாங்கி கொடுத்துருவாங்க. ஒரு பத்து போஸ்ட்னா அறுபது லட்சம். இந்த மாதிரி டிஎன்பிஎஸ்சியில் வந்து group four, group two, group three, group ஒன்று இருக்குது. அப்புறம் வந்து போலீஸ்க்கு ஆள் எடுக்கிறது, அப்புறம் வந்து மருத்துவத்துறையில் ஆள் எடுக்கிறது, பொதுப்பணித்துறையில் ஆள் எடுக்கிறது, விவசாயத்துறையில் ஆள் எடுக்கிறது. ஆக எல்லா அரசு பணிகள்லையும் இவங்க அரசு வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு இவங்க போய் வந்து பணம் வாங்கிட்டு அங்கே போய் காரியத்தை முடிச்சிருவாங்க. ஒரு போஸ்ட், ஒரு குரூப் ஃபோர் எக்ஸாம் நடக்குதுன்னா அதில் பத்து போஸ்ட் வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒதுக்கிடுவாங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அந்த போஸ்டிங்கை விற்று ஒரு போஸ்ட் ஆறு ஆறு லட்சம் அஞ்சு லட்சம் விற்று ஒரு அறுபது லட்ச ரூபா வந்து கட்சிக்கு வச்சுக்கணும். ஆக இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோடைய வேலையே இதுதான். ஆனால் என்ன சொல்லுவாங்க, நாங்கள் வந்து யோக்கியமான கட்சி அப்படின்பாங்க. சும்மா வெளிப்பார்வைக்கு ஒண்டியல் குலுக்கி போராட்டம் நடத்துவாங்க. ஆனால் பாருங்கள், போராட்டம் முந்திலாம் போராட்டம்னு நடத்துவாங்க. இப்போ எந்த போராட்டம் எதுவுமே நடத்துறது கிடையாது. அடுத்ததாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சமீப காலமாக பாலியல் பிரச்சனையில் சிக்கியிருக்கு. இதுக்கு ஒரே உதாரணம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய சிஐடியு அதோடைய தேசிய செயலாளராக இருந்த டபிள்யூஆர் வரதராஜனே பாலியல் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டதன் காரணமாக பிப்ரவரி பதினான்காம் தேதி சென்னை போரூர் ஏரியில் சில ஆண்டுகளுக்கு முன்பாக அந்த ஏரியில் விழுந்து தற்கொலை செஞ்சுக்கிட்டார். இது எல்லாத்துக்குமே தெரியும். ஆக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பாலியல் பிரச்சனையில் சிக்கியிருக்கிறனால தான் அந்த கம்யூனிஸ்ட் கட்சியில் பெண்கள் சேர்றதே வந்து குறைஞ்சிருச்சு. டைஃபிலேயே இளைஞர்கள் சேர்றது கிடையாது. அடுத்தது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி முழுக்க முழுக்க தமிழர்களுக்கு எதிரான கட்சி. தெலுங்கர்களுக்கு தான் அங்கே செல்வாக்கு. மதுரையிலே பாருங்கள், தெலுங்கன் ஒருத்தன் இருக்கான். அவன் யார்? வெங்கடேஷ். அவன் தான் வந்து எம்பி சீட்டு ரெண்டு தடவை எம்பி கொடுத்துருக்காங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்னதான் வந்து தமிழ் மக்களுக்காக வேண்டி போராடினாலும் அந்த கட்சியில் வந்து தெலுங்கர்களுக்கு தான் வந்து போட்டியிடுவதற்கு வந்து வாய்ப்பு கொடுப்பாங்க. இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவங்க சொல்லுவாங்க, ரஷ்யா வைப்பார், ரஷ்யா ரஷ்யான்பாங்க. கடைசி இன்றைக்கி ரஷ்யா எப்படி இருக்குது? சிதைஞ்சு போச்சு. சோவியத் யூனியன் சுக்குநூறாக சிதைஞ்சு போச்சு. இன்றைக்கி ரொட்டிக்கும் தண்ணிக்கும் வந்து அவன் வந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கான். அதுதான் வரப்போகுது. இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தமிழ்நாட்டில் பாலியல் பிரச்சனை, எத்தனை பாலியல் பிரச்சனை, தினந்தோறும் ஒரு பாலியல் பிரச்சனை. எந்த பாலியல் பிரச்சனைக்காக முடியாது இவன் போராட்டம் நடத்தினான்னு சொல்ல சொல்லுங்க, ஒத்த காதை அறுத்துக்கிடுவோம். எதுவுமே போராட்டம் நடத்த மாட்டான். ஆனால் விஜயலட்சுமி வந்தால் மட்டும் இந்த வாசுகியை கொண்டு வந்து முன்னாடி நிப்பாட்டிப்பாங்க. வாசுகி வந்து நான் தான் பெரிய மாதர் சங்கத்தோட நிர்வாகி அப்படின்னு சொல்லி குரல் கொடுக்கும் இந்த அம்மா, இந்த வாசுகி. அடுத்தது பாருங்கள், தமிழ்நாட்டில் கள்ளச்சாராயம் வந்து இது பண்ணி கள்ளக்குறிச்சியில் ஒரு அறுபத்தெட்டு பறையர் சமூகத்தை சேர்ந்தவங்க தாலி எடுத்தாங்க. அப்போ இந்த அம்மா எங்கே போச்சு? இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஏதாவது போராட்டம் நடத்துதா? தமிழ்நாட்டில் எங்கே பார்த்தாலும் கொலை, கொள்ளை, களவு, கற்பழிப்பு, வழிப்பறி, சமூக விரோத செயல்கள் நடக்குது. இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஏதாவது போராட்டம் நடத்தியிருக்கா? தமிழ்நாட்டில் டாஸ்மாக்கை திறந்து விட்டு சாராயத்தை ஓட விட்டுருக்கான். இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் திமுக காரங்கிட்ட வந்து வாங்கி குடிக்கிறாங்க. திமுக காரங்கிட்ட வாங்கி குடிக்கிறாங்க. இவங்களை என்னதான் கழுவி ஊற்றுனாலும் திருந்தாத ஜென்மம் இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க. மலைகளை பூரா வெட்டி எடுத்துகிட்டு போகிறான், ஆற்று மணலை பூரா கொள்ளையடிக்கிறான், இயற்கை வளங்களை பூரா கொள்ளையடிக்கிறான்.
நீர்நிலைகளை பூரா கொள்ளையடிக்கிறான். நீர்நிலைகள் தூர்வாரப்படலை. விவசாய நிலங்களை பூரா பிடுங்கி தனியாருக்கு விடுறான். இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்ன பண்ணுது? அரசு ஊழியர்களுக்கு பழைய ஒப்பந்த ஓய்வூதிய திட்டம் கொண்டு வர்றதுக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஏதாவது செஞ்சிச்சா? கிடையாது. திமுக கிட்ட முட்டி கொடு முட்டு கொடுக்கறது தான் இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட வேலை. ஒத்த சீட்டு ரெண்டு சீட்டு எம்எல்ஏக்காண்டி இன்றைக்கி திமுக வந்து காலில் விழுந்து கிடக்குது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. தமிழ்நாட்டிலே ஒரு கேவலமான ஒரு கட்சி எதுன்னு சொன்னோம்னா அது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தான். இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவங்க சொல்கிறாங்க சீமானை பார்த்து பாலியல் குற்றவாளின்னு. அட நாசமாக போனவங்களா, எந்த நீதிமன்றம்டா சொல்லிச்சு சீமானை வந்து பாலியல் குற்றவாளின்னு சொல்லி? எந்த நீதிபதி சொன்னாப்புல? எந்த நீதிமன்றம் சொல்லிச்சு? சீமான் மேலே பாலியல் குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா விஜயலட்சுமின்னு. அந்த பொண்ணே ஒரு பாலியல் தொழிலாளி. அந்த பொண்ணு ஒரு பாலியல் தொழிலாளி. முதல் அதை புரிஞ்சுக்கோங்க. ஏற்கனவே இரண்டு நடிகர்கள் ஒரு திரைப்பட இயக்குனர் மேலே பாலியல் குற்றச்சாட்டு கூறி படம் பறிச்சிருக்காங்க. கஸ்தூரிட்ட வறுமை நிலையை சொல்லி ரெண்டு மூணு தடவை படம் பறிச்சிருக்காங்க. திரையுலகத்தை சேர்ந்தவங்கள்ட்ட பூரா நான் கஷ்டப்படுறேன் கஷ்டப்படுறேன்னு சொல்லி பணம் பறிச்சிருக்காங்க. இன்றைக்கி சூபாவின்னு ஒருத்தன் இருக்கான், சூபாவின்ட்டு ஒருத்தன் தெலுங்கன், அவன் தான் வந்து அவன் கட்டுப்பாட்டில் தான் அந்த விஜயலட்சுமி இருக்குது. இன்றைக்கி என்ன விஷயம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, திமுக வந்து அந்த விஜயலட்சுமிங்கிற ஒரு நடிகைக்கு மாதந்தோறும் லட்சக்கணக்கில் பணத்தை கொடுத்து சீமானுக்கு எதிராக பேச வைக்குது. அதாவது சீமான் தனிச்சு நின்று எட்டு புள்ளி ஒரு வாக்குகள் வாங்கினாப்புல இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்களா, அட அறிவு கெட்டவங்களா, நீங்கள் ஒரு எலெக்ஷனில் தனிச்சு நின்று உங்கள் வாக்கு வங்கி எவ்வளோன்னு காமிங்கடா பார்ப்போம். ஆ உங்கள் வாக்கு வங்கி எவ்வளோன்னு காமிங்க. ஒரு கவுன்சிலர் எலெக்ஷனில் கூட உங்களால் ஜெயிக்க முடியாது. ஒரு வார்டில் ஐம்பது ஓட்டு கூட உங்களால் வாங்க முடியாது. ஒரு எம்எல்ஏ எலெக்ஷனில் ஆயிரம் ஓட்டு கூட வாங்க முடியாது. ஒரு எம்பி எலெக்ஷனில் பத்தாயிரம் ஓட்டு கூட வாங்க முடியாது. திமுக கிட்ட வாங்கி குடிச்சிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுடைய வாக்கு வங்கி என்னன்னு தெரிஞ்சுன்னா, உங்கள் யோக்கியதை என்னன்னு தெரிஞ்சனால தான் வேறு எந்த கட்சியும் உங்களை சேர்த்துக்க மாட்டேங்கிறான். திமுக வேறு வழி இல்லைன்னு சொல்லி போனால் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுக்கு அல்லக்கை வேணும் அப்படிங்கிறக்காண்டி உங்களை வச்சுருக்காங்க. நீங்கள் என்னமோ யோக்கியமான ஒரு கட்சி மாதிரி சொல்கிறீங்க. உங்கள் கட்சியை பற்றி பேசினோம்னா உங்கள் வண்டவாளம் தண்டவாளம் ஏறிடும். முதல் அதை புரிஞ்சுக்கோங்க. தமிழ்நாட்டிலே மோசமான ஒரு கீழ்த்தரமான காரி துப்பக்கூடிய ஒரு கட்சி எதுன்னு கேட்டால் அது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தான்.